சொந்தங்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய அரசியல் பயணம் ஒன்றொன்றரை வருடங்களாகிறது. இந்த கால பகுதியில் தான் அவர் பாராளுமன்ற தேர்தலுக்காக தன்னை வேட்பாளராக தன்னுடைய வேட்பாளர்களை அறிமுகம் செய்த காலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாராவது சரியாக இருந்தால் சொல்லுங்கள். கிட்டத்தட்ட இந்த அளவு காலங்களிலும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தமிழர்களுக்காக தமிழ் மக்களுக்காக என்ன செய்தார் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாமலும் இருக்கும். தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிப்பீர்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. பேசு பொருளாக இருக்கின்ற விஷயம் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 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 பேசு பொருளாக இருக்கிறது. இது பற்றி பல்வேறுபட்ட கருத்துக்கள் ஊடகங்களிலும் பொது வழிகளிலும் பேசப்படுகின்றன. சரி, இதில் வந்து எனக்கு ஒரு சில கருத்துக்கள் முரணான கருத்துக்கள் இல்லாமல் அர்ச்சுனா ராமநாதன் செய்ததில் சரி தவறை தாண்டி ஏனைய ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே மாதிரி எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விட்ட தவறுகள் அப்படின்னு சொல்லி என்னுடைய மனசில் நான் பார்த்த ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். அண்மையில் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை வந்து செம்மறி அப்படின்னு சொல்லி பேசிவிட்டார் அப்படின்ற ஒரு கருத்து பரவலாக பேசப்படுகிறது. இதையும் தாண்டி வடபகுதியினுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிற மூன்று கள்ளர்கள் அப்படின்னு சொல்லி மூன்று பேருடைய பெயர்கள் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினால் சுட்டிக்காட்டப்படுகிறது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு மொழி தெரியவில்லை என்கின்ற பட்சத்தில் தெரிந்த மொழியில் தெரிந்த மாதிரி பேசணும். அந்த அடுத்த மொழி சரியான வகையில் அந்த மொழி வந்து அறிவு வரும் வரைக்கும் அதை பேசக்கூடாது. என்ன சொன்னால் பாராளுமன்றத்தில் அவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் ஒரு எனக்கு இந்த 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 நாட்டில் என்னுடைய மொழி தெரியலைன்னு சொன்னால் நான் போய் ஒரு இடத்த சொல்கிறேன், எனக்கு இந்த மொழி தெரியலை, எனக்கு வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளரை கூட்டிகிட்டு வா அப்படின்றதான் முறை. அல்லது வந்து தொலைபேசி அடித்து ஒரு மொழிபெயர்ப்பாளரை அவர்கள் ஏற்பாடு செஞ்சாங்க அவர்களோட நான் என்னுடைய விஷயத்தை சொல்லுவேன், அவர்களுக்கு மாற்றி சொல்கிறார். இங்கே வெளிநாடுகளில் இருக்கிற சகோதரங்களுக்கு தெரியும், எல்லாரும் நிறைய பேருக்கு தெரியும், மொழிபெயர்ப்பாளர் வச்சிருப்பாங்க. என்னுடைய நாட்டில் மூன்று மொழி இருக்கிறது, என்னால் மூன்று மொழியும் என்னால் கற்க முடியலை. ஆங்கிலம் ஓரளவுக்கு தெரியும், சரி விளங்குதுன்னு சொல்லி சொன்னாலும் சிங்கள மொழி எனக்கு தெரியாது. அப்படின்ற பட்சத்தில் தமிழ் மொழியில் பாராளுமன்றத்தில் என்னுடைய மொழியில் பேச வேண்டிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து தன்னுடைய தமிழ் மொழியில் மட்டும்தான் பாராளுமன்றத்தில் பேசுவார், ஆங்கிலத்தில் பேசுகிறது இல்லை. அண்மையில் கூட சுவிசினுடைய ஐநாவில் போயிருந்து அவர் ஆங்கிலத்தை தமிழில் எழுதி தடக்கி வாசித்த விஷயம் வந்து பரவலாக பேசப்பட்ட விஷயம். ஆக இலங்கை நாட்டில் என்னுடைய தாய்மொழியில் வந்து பேசுகிற இந்த கௌரவ பிரச்சனை இல்லை. அதை தாண்டி எதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் அந்த மாதிரி பேசி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அசிங்கப்பட்டாரா, அல்லது வந்து அவர் அனுதாபமாக அவர் மீது நிறைய ஊடகங்கள் திசை திரும்பி இருக்கின்றனவா, மக்கள் திசை திரும்பி இருக்கிறார்களா? அண்மையில கூட ஒரு முகநூல் பதிவை பார்க்கக்கூடிய இருந்தது. நாங்கள் எல்லாருமே இளங்குமரன் பக்கம் நாங்கள் பின்னிக்க வேணும், இளங்குமரன் பக்கம் பின்னிக்க வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பகிர்வை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்படியான பகிர்வுகள் எல்லாமே வந்து ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல ராமநாதன் அர்ச்சுனா வந்து பேசின விஷயம் தவறு அப்படின்னு சொல்லியும் அது சம்பந்தமாக நிறைய ஊடகங்களில் இது கருத்து ஆய்வுகள் எல்லாமே பேசப்பட்டன. இதனை கடந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த பேசிய விடயம் சம்பந்தமாக இன்று பாராளுமன்றத்தில் கேதீஸ்வரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர் பேரை சுட்டி காட்டாமல் ஆனால் அநாகரிகமான வார்த்தைகளை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மீது வைக்கிறார் அப்படி என்று சொல்லி சொன்னதும் இதனை வந்து எதிர்வருகின்ற காலங்களில் இவற்றை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருந்த விஷயங்கள் இன்று சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் கேதீஸ்வரன் அவர்கள் நான் இன்றைக்கு தான் அவர் பாராளுமன்றம் வந்ததுக்கு அவருடைய உரையை நான் வந்து பார்க்கிறேன். அவருடைய ஆளுங்கட்சியிலிருந்து உரையை நிகழ்த்தியிருந்தார். உண்மையில் ஒரு விஷயம் ஒன்றே ஒன்று தான், அது என்னுடைய நாட்டில் என்னுடைய தாய்மொழியில் பேசுவதற்கு நான் வெட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மொழி தெரியவில்லை என்று சொன்னால் அது பாராளுமன்றம் வந்து அவர்கள் மொழிபெயர்ப்பை போட்டு அவர்கள் கேட்க வேண்டும். அது மட்டுமில்லை, பாராளுமன்றம் என்கின்றது எங்களுடைய நாட்டினுடைய அத்தனை தலைவிதியை நிர்ணயிக்கின்ற ஒரு இடம்தான் பாராளுமன்றம். எங்களுடைய மக்களினுடைய தலை விதியை நிர்ணயிக்கின்ற இடமும் பாராளுமன்றம். அதனால் அந்த இடத்துல பேசுகின்ற பொழுது நாங்கள் வெக்கம் கடந்து எங்களுடைய மொழியை பேசியிருக்கணும். அதுக்காக தான் டாக்டர் அர்ச்சனா பேசினாங்க, தமிழில் பேசுன்னு சொல்லி இதை புரிஞ்சு கொள்ளாமல் நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லி சரி அதை கடந்து போயிட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த ரெண்டு பாராளுமன்ற மூன்று ஒரு அமைச்சர், அது மட்டும் இல்லாமல் ரெண்டு அரசு அதிகாரிகள் அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டன. இந்த விஷயங்கள் சம்பந்தமாக ஒரு சில முரண்பாடான கருத்துக்கள் பகிரப்படுகின்றன. இந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவர்களோடு மக்களினுடைய பிரதிநிதியாக மக்களினுடைய பிரச்சனையை பேசுகின்ற பொழுது, திரும்பவும் சொல்றேன், மக்களினுடைய பிரச்சனையை பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது சந்திரசேகரன் ஐயா அவர்கள் ராமநாதன் அர்ச்சுனாவை பார்த்து பைத்தியம் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்துக்குள்ள சொல்லியிருந்தார். இப்ப இந்த இளங்குமரன் அவர்கள் ஒரு தவறு விடுகின்ற பொழுது அதை சுட்டிக்காட்டி வார்த்தை பிரயோகம் சரி அர்ச்சுனா பேசினது பிழையாகவே இருக்கட்டும், நான் என்னுடைய பார்வையில் சரி உங்களோட பார்வையோடு நானும் ஒத்து வரேன், சரி பிழையாகவே இருந்தால் அந்த பிழையான வார்த்தை செம்மறி என்று சொன்னது வந்து உங்கள் எல்லாருக்கும் சுடுவது அப்படின்னு சொன்னால் அந்த பாராளுமன்றத்தில் அர்ச்சுனாவை வந்து நான் உன்னை எப்படி நான் கலைக்கிறேன்னு பார், அதே மாதிரி நீ வந்து ஒரு பைத்தியம், அது மட்டும் இல்லாமல் உனக்கு வந்து வெளிநாட்டில் இந்த காசு வருது, இப்படி எவ்வளவோ தரக்குறைவான வார்த்தைகளை வந்து பாராளுமன்றத்தினுடைய அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். இதன்போது மௌனம் காத்தவர்கள் என்று இந்த ஒரு வார்த்தை பிரயோகத்துக்கு எதுக்கு குத்தி முறிகிறார்கள் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. பாராளுமன்றத்துக்கு வெளியே இளங்குமரன் அவர்கள் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய தந்தையாரை வந்து தரக்குறைவாக சொன்னார், காட்டி கொடுத்து அவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
இதன் போது ஒவ்வொருமே கதைக்கல. அதை வந்து நீங்கள் தூக்கி கொண்டாடி அதை 4 பேர் என்ன ஷேர் பண்ணி இது சம்பந்தமாக என்ன கருத்துக்களை நீங்கள் உங்களோட பாட்டில் எழுதி அர்ச்சுனா ராமநாதன் மீது அவமானம் தான் செய்தீங்க. அப்பொழுது கூட யாருமே கதைக்கல அப்படின்றது மனவேதனைக்குரிய ஒரு விஷயம். ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது இன்று வரை தமிழ் மக்களுக்கான ஏதாவது ஒரு பிரச்சனையை அவர்கள் கதைத்திருக்கிறார்களா? கதைக்கத்தான் முடியுமா? எங்களுடைய தமிழர்களுடைய பிரச்சனையை கதைக்கவே முடியாது. என்ன பிரச்சனை சொன்னால் அவர்கள் ஒரு அஜெண்டாவில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை கதைக்கணும் அப்படின்னு சொன்னால் அவர்கள் அதனை எழுதி அவர்களுடைய தலைமைப்பிடத்துக்கு கொடுத்து அந்த தலைமைப்பிடம் ஓகே பண்ணி சொல்லி வந்தால் தான் அதுக்கப்புறமாக இந்த விஷயங்கள் வந்து பேச முடியும். பொது வழிகளில் எவ்வளோ இடத்துல ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து அமைச்சர் சந்திரசேகரனோ அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் என்ன பேர் இளங்குமரனோ பொது வழியில் கதைக்கிறார்கள். இதன் பொழுது யாருமே குத்தி முறியாமல் இருப்பதற்கான காரணம் இதுவரைக்கும் கேள்விக்குறியாக இருக்கிற ஒரு விஷயம். ராமநாதன் அர்ச்சுனா கதைத்தால் மட்டுமே அதை நீங்கள் பெரிதுபடுத்துகின்ற நீங்கள் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் வாக்களித்து போனவர், மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படி என்று எல்லாருக்குமே தெரியும். அதே மக்கள்லாம் இளங்குமரனுக்கும் வாக்களிக்கிறார்கள். இல்லை, ரெண்டு பேரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள். டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அவருடைய தனிப்பட்ட தகுதியை விட்டுருவோம். அவர் ஒரு டாக்டர், இவர் ஒரு எலக்ட்ரிக் என்ன சொல்றது மின்சார சபையில் வேலை செஞ்சவர். சரி, அவங்களோட தனிப்பட்ட தகுதிகளை விட்டாலும் ரெண்டு பேரும் பாராளுமன்ற உறுப்பினர். இளங்குமரன் அவர்கள் எங்களுடைய தமிழர்கள் அல்லது எங்களுடைய வடபகுதி மக்களுக்காக ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து பாராளுமன்றத்தில் கதைச்சாரா, இந்த பிரச்சனை நடக்குதான்னு சொல்லி எனக்கு தெரியத்தக்க இன்றைக்கு தான் நீண்ட காலத்துக்கு பிறகு இன்னும் 2 நாளைக்கு முன்னே தான் வடபகுதியில் இருக்கின்ற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதை வஸ்து பிரச்சனை, அந்த என்ன வெட்டுப்பாடு குத்துப்பாடு, அது மட்டும் இல்லாமல் இந்த வட்டிக்கு பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளை வந்து அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் கதைச்சிருந்தார். ஆனால் வேறு எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இது சம்பந்தமாக பெரிதாக வாய் திறந்ததே இல்லை. நான் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக பாராளுமன்றத்தினுடைய அத்தனை அமர்வுகளும் பார்க்கணும்னா ஒரு அமர்வுலையும் கதைக்கல. ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா போகிற அத்தனை நாளும் ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து மக்களோட பிரச்சனையை கதைக்கிறார். இதுகளை ஏன் பலருக்கு புரியலை அப்படின்றது உண்மையிலே எனக்கு கேள்விக்குறி. நான் அதுக்காக நீங்கள் திருப்பி இங்கே வந்து கீழே கமெண்ட் பண்ண வேண்டாம், நான் ராமநாதன் அர்ச்சுனாக்கு துதி பாடுறேன், அது பாடுறேன், இது பாடுறேன், அல்லது வந்து நீங்கள் வேறு வேறு அர்த்தங்கள் ஊத்த வார்த்தை பெரியவங்க வாயில சொல்ல முடியாத வசனங்கள் எல்லாம் பாவிக்கிறீங்க. அது உங்களுடைய பெற்றோர் வளர்த்த விதமும் நீங்கள் வளர்ந்த விதமும் உங்களுடைய சமுதாயம் உங்களை வளர்த்த விதம் அது வேறு கதை. ஆனால் ஒரு நல்லது செய்கின்ற பொழுது, எங்களுடைய மக்களுக்கு நல்லது செய்கின்ற பொழுது அதை வந்து கட்டாயம் வாழ்த்த வேண்டிய ஒரு கடப்பாடு எங்கனாக்கும் இருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் செம்மறி என்று சொன்னது நீங்கள் யாராவது பிள்ளை என்று சொன்னார், அல்லது வந்து நீங்கள் யாராவது நிரூபிக்க முடியுமா?
மற்றவர்கள் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன மற்ற இன்றைய யாழ்ப்பாணத்தினுடைய அரசு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லப்பட்ட 2 பேரும் அவர்கள் கள்ளர்கள் இல்லை, அவர்கள் செஞ்சது நேர்மை, அல்லது இந்த பருத்தித்துறை வைத்தியசாலையில் வந்து ஊழல் நடக்கலை, தெல்லிப்பளை வைத்தியசாலையில் ஊழல் நடக்கலை, யாழ் போதனா வைத்தியசாலை ஊழல் நடக்கலை அப்படின்னு சொல்லி யாராலையுமே நிரூபிக்க முடியாது. இதுதான் உண்மை. எல்லாருக்குமே தெரியும் இது நடக்குது, அது உண்மை என்று சொல்லி. அண்மை நேற்றைக்கு முன்னே ஒரு ஊடகத்தில் ஒரு சகோதரர் வந்து சொல்லியிருந்தார், ராமநாதன் அர்ச்சுனா சொல்வது வந்து கிட்டத்தட்ட 100க்கு 90% உண்மை போல தெரிகிறது. ஆனால் இதற்கான விசாரணைகள் எல்லாம் நடத்தப்பட்டு இதன் நீதிமன்றம் முடிவெடுத்து சட்டப்படி இதனை சட்ட நடவடிக்கை உட்படுத்த வேண்டும். ராமநாதன் அர்ச்சுனா வந்து சொன்ன விஷயம், பாராளுமன்றத்தில் சொன்ன விஷயம் அத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நீதிமன்ற விசாரணை வேணும். ஒரு உயரிய சபையில் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவ்வளோ ஆதாரத்தையும் கொடுத்துருக்கார். அப்பொழுது ஆதாரங்களை பெற்றுக்கொண்ட உயரிய சபையால் நிச்சயமாக இதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கப்பட்டு இதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் சொல்லி அண்மையில் ஒரு ஊடகவியலாளர் தன்னுடைய யூடியூப் சேனலில் வந்து போட்டது. அதான் உண்மை. அதுக்கப்புறம் நீதிமன்றம் முடிவெடுக்க வேணும், இது வந்து உண்மையா பொய்யா, அல்லது வந்து நீதிமன்றம் தான் தீர்ப்பு சொல்லணும். ராமநாதன் அர்ச்சுனா சொன்னது பொய்யா அல்லது வந்து இப்படி ஒரு நடக்க இல்லையா? எல்லாருக்குமே தெரியும். ஒரு பெரிய ஒரு நபர் ஒருவர் வந்து இவ்வளவுக்கு இவ்வளவு பெரிய ஒரு தில்லாலங்கடி அப்படின்னு சொல்லி அவர் மீது எவ்வளவோ வழக்குகள் வச்சாலும் அல்லது அவர் மீது குற்றங்கள் சுமத்தினாலும் ஆனாலும் அவர்தான் ஒரு வாழ்நாள் ஒருத்தராக இருக்கிறார். நான் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சு கொள்ளுங்க, சொல்ல விரும்பலை. ஏன்னா அது அவங்க வந்து திருப்பி அதை வேறு ஏதாவது பிரச்சனை கொண்டு வருவாங்க. ஸோ ஆக ராமநாதன் அர்ச்சுனா சொன்ன வடபகுதியில் இடம்பெறுகின்ற அத்தனை விடயங்களிலும் ஏதாவது பொய் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு நல்ல உதாரணம் ராமநாதன் அர்ச்சுனா சொன்னவர் சிறுவர்கள் உட்பட இளைஞர் சமுதாயம் போதைக்கு அடிமையாகுது, வடபகுதி வந்து போதைக்கு மேலே மிதக்குது அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். இதனை நிறைய பேர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இன்று அதுதான் நடக்கிறது. இப்படி ஒவ்வொரு விஷயமும் வந்து காலம் கட்டாயம் சொல்லும். அது வரைக்கும் நீங்கள் எல்லாருமே காத்திருங்க, பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.